என்னம்மா நீ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, எங்கள் traditional recipe ஆச்சே அப்படின்லாம் கேட்டுறாதீங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக செய்கிற மாங்காய் pachadi வாங்க பார்க்கலாம். சூடான குக்கரில் எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்து விட்டுங்க. நல்லா அந்த வெங்காயம்லாம் முழுகி வரணும். அப்புறமா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயெல்லாம் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா அதை நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்திங்கன்னா போதும். மாங்காய் நல்லா குழஞ்சி போய் சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் வெல்லம் வந்து நிறைஞ்சிருந்துச்சுங்க, அதனால் சர்க்கரை தான் போட்டுக்கிட்டேன் நான். தேவையான அளவு சுகர் போட்டுக்கலாம். ரொம்பவும் போட்டால் தித்திப்பாக இருக்கும். இது என்னென்னா அறுசுவை கலந்த மாதிரி இருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே இருக்கும். கடைசியாக வேப்பம்பூவை லாஸ்ட்டாக நம்ம பரிமாறும் போது போட்டுருங்க. ஏன்னா ரொம்ப கசப்பு அதில் போயிடும். அதனால தான் இது நாங்கள் வந்து மாங்காய் pachadi இப்படி தான் செய்வோன்னு இல்லை, இது கொஞ்சம் ஈஸியான recipe செஞ்சது இன்றைக்கி. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டில் செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். பாய்.